அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to CGC talk shop. This is me Fathima Rinosa. ரொம்ப நாளாக ஈரான் இஸ்ரேல் பிரச்சனை பேசிட்டு இருந்தோம், இடக்கிட பேச கிடைக்கல. நம்ம நாட்டு பிரச்சனைகளை மறந்துட்டோம்ப்பா, இவ்வளோ இஷ்யூஸ் நடந்துட்டு இருக்கு நம்ம நாட்டில் அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்னைக்கு வந்து முஹர்ரம் ஹிஜ்ரி 1447ஆம் ஆண்டு வந்து பிறந்திருக்கு. இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் முஹர்ரம் மாதம் தான் முதலாவது மாதமாக இருக்கும் 12 மாதங்கள்ல. அதனால வந்து நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க, இன்னைக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக ஆக்கியிருப்பீங்க, அப்படிலாம் பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் கடமை கிடையாது, பட் அந்த நாளை கொஞ்சம் இதாக இருந்திருப்பீங்க. CGC talk shop சார்பாக இந்த இஸ்லாமிய புதிய வருஷத்துக்கு வந்து நாங்கள் ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இதுக்கப்புறம் கூட மிடில் ஈஸ்ட்லேயோ எங்கேயோ எங்கே எங்கே பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கோ எதுவும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதை வந்து ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நான் காமனான ஒரு 3 விஷயங்களை பற்றி தாங்க பேச போகிறேன். அண்ட் உங்கள் எல்லாருக்கும் தெரியும் வந்து நிறைய பேருக்கு வந்து கோர்ட்டில் கேஸ் போயிட்டுருக்கு, நிறைய பேரோட சொத்துக்களுக்கு பிரச்சனை வரப்போகுது, நிறைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து சொத்து குவிப்பு வழக்கில் வந்து மாட்ட போகிறாங்க. இன்னைக்கு அந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் மாட்டிருக்கிறவர் தான் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களினுடைய மச்சான், அதாவது மனைவி சிரந்தி ராஜபக்ஷ அவர்களுடைய சகோதரர் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட சிரந்தி ராஜபக்ஷ அவர்களும் அவருடைய சகோதரரும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. நிஷாந்த விக்ரமசிங்க தான் அவருடைய பேரு. இவரை இன்னைக்கு வந்து லஞ்ச ஊழல் திணைக்களம் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா விசாரிச்சிருக்காங்க. எதுக்காங்கன்னா இவர் வந்து மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் ஆட்சியில் இருந்த காலகட்டத்தில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸினுடைய முன்னாள் தலைவராக இவர் பணியாற்றிய டைம்ல, யார் இந்த நிஷாந்த விக்ரமசிங்க வந்து பணியாற்றின டைம்ல வந்து விமான சேவை நிறுவனங்கள் கொள்வனவு தொடர்பிலான மோசடிகள் பண்ணியிருக்காங்க. அதாவது கொடுக்கல் வாங்கல் ஏற்பட்ட மோசடிகள்னா எப்படி வந்து கொஞ்சம் கமிஷன் அடிச்சு அது இது பண்ணியிருப்பாங்க, விமானங்கள் வாங்குறதுல, குத்தகைக்கு எடுக்கிறதுல, கொடுக்கறதுல. அப்படி ஒரு கேஸ்ல வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்னைக்கு இவரை வந்து இவர் மேல குற்றம் சுமத்தப்பட்டிருக்கு, அதனால அவரை கைது செஞ்சிருக்காங்க. கொஞ்சம் வயசானவர் தான், அதனால புதிய கேஸ் ஒன்று ஸ்டார்ட் ஆகியிருக்கு. பார்ப்போம் எவ்வளோ நாளைக்கு ஓடுது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா முன்னாள் விவசாய அமைச்சர், முன்னாள் சுகாதார அமைச்சர், முன்னாள் ஊடகத்துறை அமைச்சராக இருந்த கெஹலிய ரம்புக்வெல்ல உள்ளிட்ட 12 பேருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அந்த மருத்துவத்துறை தொடர்பாக இவர் நிறைய விஷயம் பண்ணியிருக்காரு. அந்த ஹியூமன் இம்யூனோகுளோபின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடுப்பூசி இருக்கு இல்லையா, அது மற்றும் ரீடாக்சி மெப் அப்படிங்கிற தடுப்பூசி குடுக்கல் வாங்கல், அது தொடர்பாக அந்த ஊசிக்கு பதிலாக வேறொரு தரமற்ற ஊசியை வாங்கி முறைகேடு செஞ்சதுல கிட்டத்தட்ட 1444 லட்சம் ரூபாய் வந்து நம்ம நாட்டில் வந்து இழப்பை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க மோசடி செஞ்சு. அதாவது பொய்யான மருந்துகள், மருந்தும் கிடையாது, தண்ணி சேத்து தண்ணி மாதிரி மருந்துகளை கொடுத்து வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 6195 குப்பிகளை வழங்கி தான் அந்த இது மோசடிகளை வந்து செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த மருந்து கேஸ் வந்து ஒரு பெரிய கேஸு. கெஹலிய ரம்புக்வெல்ல மேல இந்த கேஸ் மட்டும் இல்லை, கெஹலிய அவர்களுக்கு வந்து இந்த மரத்தால விழுந்தவன் வந்து மாடு குத்தின மாதிரி அடிக்கு மேல அடி விழுந்துட்டு இருக்கு. இந்த மர்வின் சில்வால வந்து கெஹலிய ரம்புக்வெல்ல அவர்கள்லாம் வந்து இப்போ அண்மையில ஃபோட்டோஸ்லாம் பார்க்கும்பொழுது கீல்ஸு பேக்கோட அன்னைக்கு ஃபேமிலியோட போனார் பார்த்தீங்களா, மகள் மகன் எல்லாம் போய் அதுக்கப்புறம் மகள் வந்துட்டாங்க. இந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், பழைய கதை.
ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதாவது 2-3 நாட்களுக்கு முன்பாக ஒரு வீடியோ வந்து சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரல் ஆகி இருந்தது. யாருன்னு பார்த்தா மர்வின் சில்வா அவர்கள் மருந்து எடுக்கிறதுக்காக போறாரு போல. அதாவது ரொம்ப ஒரு நார்மலான ஒரு ட்ரெஸ் உடுத்து கையில வந்து விலங்கு மாட்டப்பட்டிருக்கு. கீழே நிறைய பேர் வந்து போட்ட கமெண்ட்ஸ் என்னன்னா, ஒரு காலத்துல இவங்கெல்லாம் உடம்பு சரியில்லைன்னா சிங்கப்பூர் மருத்துவமனையில அரசு நிதியில போயிட்டு சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்கிற ரேஞ்சில் இருந்தாங்க. ஆனா இப்போல்லாம் பாருங்க எப்படியெல்லாம் பேசினார்ல அந்த மனுஷன், எப்படி ஆக்கியிருக்கு இந்த கவர்மெண்ட் அப்படிங்கிறது. ஆனா ஒரு விஷயத்த வந்து புரிஞ்சிக்க முடியுது என்னன்னா, இந்த கவர்மெண்ட் வந்து வரிசைக்கு வரிசை ஒரு நாள் கூட வந்து தொய்வு இல்லாம பெரிய பெரிய புள்ளிகள் மேல வந்து ஒவ்வொரு வழக்குகள் தொடர்பாக விசாரணை, லஞ்ச ஊழல் திணைக்களம், சொத்து குவிப்பு தொடர்பாக, அதுக்கப்புறம் வந்து சிஐடியினர், இப்படி ஒவ்வொரு திணைக்களத்தினரும் வந்து ஒவ்வொரு கேசஸ் தொடர்பாக விசாரிச்சுட்டு இருக்கும் பார்க்கும்பொழுது அவங்களுடைய டிபார்ட்மெண்ட் தான் ரொம்ப பிஸியா இருக்கு அப்படிங்கிறது வந்து நமக்கு புரியுது. அதனால இந்த விஷயம் வந்து போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். சரி, இப்போ கொமனான விஷயத்துக்கு வருவோம். இன்னைக்கு நடந்த ஒரு 3 சம்பவங்கள் பத்தி நான் உங்களுக்கு சொல்ல போறேன். காலையிலேயே வந்து கந்தலாயில பாடசாலை மாணவர்களை ஏற்றி சென்ற ஒரு பஸ் 8:30 மணி அளவுல என்ன நடந்துச்சுன்னா, அந்த மணிக்கூட்டு கோபுரம் இருக்கான் கந்தலாவில் டவுன்ல, இதுல வந்து மோதி விபத்துக்குள்ளாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து டிரைவர் வந்து உயிரிழந்திருக்காரு. என்னன்னா, பேருந்தை வந்து ஓட்டிட்டு வரும்பொழுது, டிரைவ் பண்ணிட்டு வரும்பொழுது டிரைவருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டிருக்கு. அதனால கொண்டு போய் மோதி இருக்காரு. குழந்தைங்களுக்கு எதுவும் பெருசாக ஆகுனது இல்லை, எதுவும் ஏற்படலை. ஆனால் டிரைவர் மாரடைப்பு ஏற்பட்டு மரணமான செய்தி வந்து எல்லாரையும் வந்து கொஞ்சம் யோசிக்க வச்சிருக்கு. இது இன்னைக்கு ஸ்ரீலங்காவில் நடந்திருக்கு. ஓரிரண்டு மாதங்களுக்கு முன்பாக இந்தியாவில் ஒரு பகுதியில் வந்து அப்படி ஒரு சம்பவம் நடந்துட்டு இருந்துச்சு. ஒரு டிரைவரு பஸ்ஸை வந்து ஓட்டிட்டு வர்றாரு, பக்கத்துல வந்து நடத்துனரும் நிற்கிறாரு. திடீர்னு இருந்தாப்புல அவருக்கு நெஞ்சு வலி வருது, ஹார்ட் அட்டாக் வருது. அந்த வீடியோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஹார்ட் அட்டாக் வரும்பொழுது பக்கத்துல நல்ல வேலை என்ன பார்த்தீங்கன்னா, நடத்துனர் டிரைவர் சீட்டுக்கு பக்கத்துல நின்றுருக்காரு. டக்குன்னு என்ன பண்ணிட்டாருன்னா, டிரைவர் ஏதோ இப்படி பிடிச்சிட்டு முன்னாடி வந்து விழும்பொழுது நடத்துனர் பாஞ்சி ஹேண்ட் பிரேக்கை போட்டு நிறுத்திட்டாரு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக பேசப்பட்டது. அந்த இடத்துல அவர் இல்லைன்னா இன்னைக்கு முழு பேரும் அந்த இடத்துல மரணமாயிருப்பாங்க. அப்போ பாருங்க, வாகனத்தை வந்து ஓட்டிட்டு வரும்பொழுது, டிரைவ் பண்ணும் பொழுது கூட மாரடைப்பு ஏற்படுது ஆண்களுக்கு அப்படின்னும் பொழுது, இப்போ உள்ள காலகட்டங்கள் வந்து விபத்து அதிகமாக இருக்கு, உயிர் சேதம் அதிகமாக இருக்கு, எப்போ மரணம் வரும்னு தெரியாது. அந்த அளவுக்கு நாடுகளும் செய்திகளும் நம்ம அன்னன்னைக்கு பார்க்குற பேப்பர் நியூஸும் எல்லாமே ஒரு ஒரு மனசுக்கு பிளசண்டாக எதுவுமே கிடையாது. என்னத்தை பார்த்தாலும் ஏதோ ஒரு சோகம், டிப்ரெஷனு, போதாதுக்கு இந்த டெலிவிஷனில் போகிற நாடகங்கள் அதெல்லாம் நம்ம நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒரு சில நாடகங்கள் பார்க்குறாங்க. அது ஒரு நாடகத்தை பற்றி அதிகமான கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு. ஏன்னா நைட்டில் வந்து படுக்கும்பொழுது கொஞ்சம் ப்ளசண்ட்டாக, கொஞ்சம் சந்தோஷமாக, கொஞ்சம் ஃபீல் குட்டாக இருக்க முடியல, ஏதாச்சும் ஒரு நாடகம் வந்து நல்ல ஒரு ஃபீல் குட் ஃபேக்டரை வந்து கிரியேட் பண்ணணும். அங்கே போய் பார்த்தா அங்கேயும் அழுகை சண்டையும் அடுத்தவங்களோட குடும்பத்தை வந்து கெடுக்கிற மாதிரி இருக்கிறதுனால டிப்ரெஷன் வந்து கூட. இந்த மாதிரியான டிப்ரெஷன்கள் வந்து பெண்கள் மட்டும் உள்ளாகிறது கிடையாது, ஆண்களும் நிறைய ட்ராமா பார்க்கறது, அடிக்ட் ஆகிறது, ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது ஹார்ட் அட்டாக் எல்லாம் ரொம்ப அதிகமாக வந்துட்டு இருக்கு. இந்த செய்தி ரொம்ப அதிகமாக நீ பேசப்பட்டது. நம்ம நாட்டில் கந்தலாவில் வந்து இடம்பெற்றிருந்தது. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, மனித உரிமை செயற்பாட்டாளர் மொஹித் ஜீரான் அவர்கள் தங்களுடைய ஃபேஸ்புக்கில் ஒரு 3 நாட்களுக்கு முன்பாக ஒரு லைவ் ஒன்று போட்டிருந்தாங்க. என்னன்னா, ஒரு பையன் 21 வயசு பையனை வந்து பயங்கரவாத தடை சட்டம் PTAவின் கீழ் வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சு இன்னைக்கு 9 மாசம் ஆகுதாம். அந்த பையனுடைய முஸ்லீம் பையன் தான் சுஹைல் அப்படிங்கிற ஒரு பாய், இவரை வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சு இந்த 9 மாச காலத்துக்கும் அவருடைய தந்தை ரொம்ப ட்ரை பண்ணிட்டாரு அவரை எடுக்கிறதுக்காக. கிட்டத்தட்ட 6 லட்சம் வரைக்கும் செலவு பண்ணி வீட்டை அடமானம் வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு லாயர்ஸ் மார்க்கு நிறைய செலவு பண்ணி என்ன செஞ்சு வந்து அவரை எடுக்க முடியலை அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. வாப்பா, பையனோட வாப்பாவோட பேர் பார்த்தீங்கன்னா ரிஃபாய் அப்படின்னு சொல்லிட்டு மாவனல்ல நகரத்தில் ஒரு டெக்ஸ்டைல் ஷாப்பில் வந்து சேல்ஸ்மேனாக இருக்காராம். இவருக்கு 2 குழந்தைங்க, பெண் பிள்ளைங்க இருக்காங்க, ஒரு ஆம்பளை பிள்ளை இருக்காங்க. இவர் வந்து அந்த ஏவியேஷன் தொடர்பாக கேபின் க்ரூ சம்பந்தமாக படிச்சுட்டு கொழும்புக்கு வந்திருக்காரு. ஒரு ரூம் ஒன்று எடுத்து தங்கி வேற எங்கேயோ ஒர்க் பண்ணுறதுக்காக. இவருக்கு 10 வயசுல இருந்தே பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஹைப்பர் ஆக்டிவ் சைல்டுன்னு சொல்கிறாங்க. கரெக்டாக சொல்லணும்னா அதுக்கு அவர் வந்து கொஞ்சம் மெடிசின் எடுத்துகிட்டு இருந்திருக்காரு, ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்திருக்காரு அந்த பையன் சின்ன வயசுலேருந்து. ஆனால் நல்லா படிக்கிற பையன். இப்படி கொழும்புக்கு வந்த டைமில் அந்த தெய்வலையில் இருக்கக்கூடிய ஷபாட் ஹவுஸ்ன்னு இருக்கு. அதாவது இந்த இஸ்ரேலியர்களினுடைய யூதர்களினுடைய இந்த ரிலீஜியஸ் சம்பந்தமான கலாச்சார சம்பந்தமான ஒரு இடம் இருக்கான். அந்த ரோடால போகும்பொழுது கடந்த வருஷம் இது நடந்திருக்கு, அக்டோபர் 23ஆம் தேதி மாதிரி தான் நடந்திருக்கு. இவர் அந்த இடத்தால போகும்பொழுது ஐடென்டி வச்சுக்கல, சும்மா போலீஸார் கூப்பிட்டு செக் பண்ணி பிடிச்சிருக்காங்க, கையில் ஐடென்டி கிடையாது. அதுக்கப்புறம் வீட்டிலலாம் சொல்லி வீட்டில் ஆக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சாஃப்ட் காப்பியை வந்து வாட்ஸ்அப் பண்ணியிருக்காங்க, இந்த ஐடென்டி வீடியோ கொண்டு வரல அப்படின்னு சொன்ன உடனே இவரை கொண்டு போய் இவரை போலீஸ் ஸ்டேஷனில் விட்டாங்க 23ஆம் தேதி. இது லாஸ்ட் இயர் நடந்தது இல்லையா. அதுக்கப்புறம் இவருடைய தந்தை வந்து பேசி என்ன பிரச்சனை பார்த்தா ஐடென்டி கொண்டு வரல அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகேன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் கேஸ் கோர்ட்டுக்கு வந்து போட்டு கோர்ட்ல இருந்து இவரை எடுத்துட்டு வந்துட்டாங்க, கூட்டிட்டு வந்துட்டாங்க 24ஆம் தேதி. அதுக்கப்புறம் 24ஆம் தேதி நைட்டு, லாஸ்ட் இயர் அக்டோபர் 24ஆம் தேதி நைட்டு தெய்வல போலீஸ்லேருந்து வந்து இவரை வந்து வாக்குமூலம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க அனுப்பி வச்சிருக்காங்க. அனுப்பி வச்சோடனே 3 நாள் தடுத்து வச்சிருக்காங்க தெய்வல போலீஸ் ஸ்டேஷன்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. என்ன காரணம்னா, அந்த நான் சொன்னேன் இல்லையா 21 வயது வாலிபன் சுஹைல் அப்படிங்கிற பாய் என்னுடைய ஃபோனில் வந்து இந்த இஸ்ரேலுக்கு எதிராக சில அந்த ஆன்லைனில் ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் வரும் இல்லையா, அந்த பஞ்ச் பண்ணுற மாதிரி இந்த கில் இஸ்ரேல் அந்த அப்படிங்கிறெல்லாம் வரும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ஸ்டிக்கர் வந்து ஃபோனில் இருந்துச்சு அப்படிங்கிறதுக்காக வந்து அரெஸ்ட் பண்ணி இப்போ வந்து கிட்டத்தட்ட 9 மாதங்களுக்கு மேல அவரை வச்சிருக்காங்க தடுத்து நிறுத்தி பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ். அதுக்கப்புறம் அவருடைய தந்தை வந்து இவரை மீட் பண்ணியிருக்காரு. இந்த மனித உரிமை செயற்பாட்டாளர் முஹித் ஜீரான் அவர்களை மீட் பண்ணி கதைகளை வந்து சொல்லியிருக்காரு. அதில் நான் ஒரு சின்ன கட்டணம் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்க பார்த்துட்டு வாங்களேன்.
மாசமா 9 மாசமா அவர் ரிமாண்ட்ல இருக்கிறார்.
9 மாசமாக போகுது. ஓ
20 வயசு போய் அவர்கிட்ட ஃபோன்ல வந்து ஸ்டிக்கர் ஒன்று இருந்துச்சு.
ஓ
அது ஸ்டிக்கர்னு சொன்னா ஒரு ஃபிளாக் வந்து இஸ்ரேல் கொடியை வந்து பஞ்ச் பண்ற மாதிரி, டேமேஜ் பண்ற மாதிரி.
ஓ அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
அது ஒரு அது ஃபேமஸ் இன்ஸ்டாகிராம்ல வந்து பாப்புலர் ஒரு ஒரு இது ஒன்று தான் வந்தேன்னா எல்லா இடத்துலையும் வந்து சுற்றுற அந்த அந்த இஸ்ரேலி ஸ்டிக்கரை வந்து டேமேஜ் பண்ற மாதிரி ஒரு பிக்சர் உண்டு. அது எல்லாத்துலையும் இருக்குமா இவர்கிட்ட இன்ஸ்டாகிராம்ல விரிச்சு சரிதானே?
ஓ அப்படி சொல்கிறா.
அதை தான் இவங்க பார்த்து இவங்க எடுத்து பிடிஏல எடுத்து இவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணி இவரை போய் ரிமாண்ட்ல போட்டிக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
போட்டு தான் இப்போ இன்குவாரியேஷன் கம்ப்ளீட் பண்ணிட்டு இப்போ ஏஜி டிபார்ட்மெண்ட் அட்வைஸ் பண்ணணும்னு சொல்லி இப்போ 8 மந்த்ஸாக வச்சு கொண்டிருக்கிறாங்க.
ஆ ஆ
இப்போ நீங்கள் என்ன சொல்லுங்க, நீ உங்களோட ஜாப் என்னது? நீங்கள் சேல்ஸ்மேன், Right?
நான் சேல்ஸ்மேன்.
Okay. இப்போ எனக்கு நீங்கள் சொல்லுங்க வந்து இப்போ இந்த 8 மாசமா உங்களுக்கு எவ்வளோ மாய் சல்லி செலவு போச்சு?
ஆ இப்போ எனக்கு சாதாரண இப்போ ஒரு 6 லட்சம் மட்டும் போயிருக்கும்.
6 லட்சம் மட்டும் போகுங்க.
ம்.
அப்போ எப்படி அதை என்ன எப்படி செஞ்சீங்கன்னு சொல்லுங்க.
நான் வந்து ஃபேமிலியில் நானமாற்ற வாங்கினேன், மற்ற கடன் வாங்கியிருக்கேன் நிறைய.
ஆ,
மற்ற வந்து வீட்டை அடமானம் வச்சு தான் செஞ்சு கொண்டிருக்கிறேன்.
வீட்டை அடமானம் வச்சிங்களா? ஆ, எனக்கு வச்சு தான் நீங்கள் செஞ்சீங்க வந்து.
ஓ ஓ ஓ ஓ அப்போ வெக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை உண்மையை சொல்கிறதுக்கு.
ஆ, உங்களோட பிரச்சனை இதில் தான் நீங்கள் வந்து இதை செலவழிச்சிங்க.
ஆ ஆ எஸ் எஸ் எஸ்.
அப்போ 6 லட்சத்துக்கு மேலே செலவு போயிட்டு உங்களுக்கு.
ஓ ஓ ஓ ஓ
இப்போ இதில் வந்து அந்த லோயர்ஸ் மார்னு சொல்ல போகல வந்து இப்போ ஒரு இப்போ ஸ்டார்ட்லேருந்து ஒரு லோயர் ஒன்று இருக்கிறாரா?
ஓ ஓ
ஆ, அவரோட பேர் ஒன்று எனக்கு தேவையில்லை, நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட வந்து இப்போ உங்களுக்கு எப்படி செலவு போச்சு?
ஆ
அதெல்லாம் வந்து லோயர்ஸ் மார்க்கு தான் மிச்சம் செலவு போச்சு.
லோயஸ்ட் மார்க் அதிகமாக பைத்திக்கு. மற்ற நான் மாலில் இருந்து வாரது போகிறது எங்களெல்லாம் அந்த இதால் நல்லா நிறைய செலவு போகுது.
ஆ ஆ, நீங்கள் ஒரு சப்ஜெக்ட் எனக்கு சொல்லி அதை நான் கேட்டுக்கொள்ள நான் சொன்னேன். இப்போ நீங்கள் எங்கட இப்போ இதை தான் நான் சொல்கிறேன் வந்து இப்போ இந்த பாய் வந்து இஸ்ரேலி சப்ஜெக்ட்டுக்கு தான் நாங்கள் எடுக்கிறாங்க.
ஓ
அவர்கிட்ட ஃபோனில் வந்து இன்ஸ்டாகிராமில் இஸ்ரேலி ஸ்டிக்கர் ஒன்று இருந்துச்சுன்னு சொன்னால் எடுக்கிறாங்க. அப்போ இந்த பாய் வந்து இப்படியெல்லாம் செஞ்சிய போல இப்போ உங்களோட ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க. உங்களுக்கு சிங்கள லோயர் உண்டு, சரிதானே?
ஓ ஓ ஓ ஓ
அவருக்கு தான் நீங்கள் பே பண்ணுறீங்க. எங்கட முஸ்லீம் லாயரும் நீங்கள் ஹையர் பண்ணீங்களா?
ஒருத்தரை பேசினோம்.
ஆ, பேரெல்லாம் எனக்கு தேவையில்லை, சொல்லுங்க.
அவரை பேசினோம்.
ஆ
அவருக்கு ஒரு இதுக்கு 25 50ன்னு கேட்டாங்க. எங்களால் கட்டி கொள்ளையலா.
ஆ
அப்போ திரும்ப சொன்னார், இது செய்கிறாண்டா 20 லட்சம் 30 லட்சம் போகும் அப்படின்ட்டு.
ஆ
அப்போ நாங்கள் அவரை விட்டுட்டோம், எங்களால் கட்டுப்படி ஆகாதுன்ட்டு, எங்களுக்கு செய்யலது.
ஆ,
அதனால் நான் அவரை கை விட்டுட்டோம்.
ரைட், ஓகே.
ஆ
அப்போ வந்து நான் உங்களுக்கு ஃபேக்டை சொல்லிக்கிறோம் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் வந்து நான் உங்கள்கிட்ட காசு எடுக்க மாட்டேன். ஏன்னா அது தெரிஞ்சுக்கொள்ளணுமே, நாளைக்கு உங்களுக்கு செல்லலாமே முயற்சிறான்னு கூப்பிட்டார் எடுத்தாருன்னு சொல்லி நான் இது அல்லாக்கான்னு உங்களுக்கு செய்கிறேன், அதில் பிரச்சனை இல்லை. நான் கட்டாயம் வந்து இதை என்னன்னு சொன்னால் இங்கே வந்து இங்கே க்ரோஸ் வயலேஷன் ஒன்று. இங்கே வந்து இப்போ 24ஆம் தேதி இந்த பாயை நல்லா கேட்டுக்கோங்க. 24ஆம் தேதி இந்த பாயை வந்து சஸ்பீஷியஸுக்கு ஐடென்டி கார்டு இல்லாமல் பிடிச்சிட்டு அடுத்த நாள் அவங்க வந்து ஐடென்டி கார்டு ஃபேமிலியால் ப்ரொடியூஸ் பண்ண பிறகு இவர் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஆனால் இவரை சஸ்பீஷியஸுக்கு பிடிச்சேன்னு சொன்னால் இவர்கிட்ட ஐடென்டி கார்டு இல்லை. ஷபர்ட் ஹவுஸ் கிட்டால போனது இல்லை எங்களுக்கு முக்கியம் வந்து இவர்கிட்ட ஐடென்டி கார்டு இல்லை. இதுதான் ப்ரைமரி ரீசன். ஆனால் அதுக்கு பிறகு இவங்கள்ட்ட வந்து அந்த ஃபோன் டீட்டெயில்ஸை வந்து அவங்க செக் பண்ணக்குள்ள என்ன சரி இப்போ பண்ணக்குள்ள இவங்க ரிலீஸ் பண்ணது பிறகு அவர்கிட்ட ஃபோனில் இஸ்ரேலி ஸ்டிக்கர் ஒன்று இருந்துச்சு. அடுத்து எனக்கு விளங்கின இதுதான். அது அந்த நேரம் இந்த அருகம்பே பிரச்சனை இருந்துச்சா, அந்த அருகம்பே பிரச்சனை இருக்க போக்குள்ள தான் இவங்கள்ட்ட இவர்கிட்ட இந்த சப்ஜெக்டை வந்து இவங்க வந்து எனக்கு விளங்குறதுக்கு வந்து அந்த நேரத்தில் தான் இதை அரெஸ்ட் பண்ணேன்.
ஓ
ஏன்னா அருகம்பைக்கு அந்த அட்டாக் பண்ணுவாங்கன்னு சொல்லி ஒரு பிரச்சனை ஷெப்பர்ட் ஹவுஸுக்கு அதில் தான் இந்த அரெஸ்ட் பண்ணி போட்டாங்க.
ஓ ஓ ஓ அதுக்கு தான் யூஸ் பண்ணார் இவரை கொண்டது.
ரைட். அப்போ இது வந்து சும்மா இவங்க விட்டுட்டு திரும்பி அவரை எடுக்கிறாங்க. வந்து அந்த ஸ்டிக்கரில் ஃபோனில் ஸ்டிக்கர் இருந்துச்சு.
அப்போ வந்து அந்த மனித உரிமை செயற்பாட்டாளர் முஹித் ஜீரான் அவங்க கிட்ட இவர் சொல்றாரு, நிறைய செலவு பண்ணோம்லாம் சொன்னார், நீங்க பார்த்திருப்பீங்க. அப்போ இவர் லாஸ்டா சொல்றாரு, நான் உங்களுக்கு வந்து எந்த காசும் எடுக்க மாட்டேன், நான் இதை முடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து நேற்றைய முன்தினம் போயிருக்காங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு அவரை வெளியே எடுக்கிறது தொடர்பாகவும் சில விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இந்த விஷயம் மூலமா நான் உங்ககிட்ட சொல்ல வர்றது என்னன்னா, இந்த கேஸ் நடந்திருக்கு. இப்போ இதுக்கு முன்பாக ருஷ்டி அப்படிங்கிற பையன் ஸ்டிக்கர் ஒட்டினாரு சவரில், ஒரு அப்பார்ட்மெண்ட்ல ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல ஸ்டிக்கர் ஒட்டினார் இஸ்ரேலுக்கு எதிராக. அந்த 4 எழுத்து அந்த ஒரு வேர்டு இருக்குல்ல, அந்த வேர்டை போட்டு இஸ்ரேல் அப்படின்னு சொல்லி ஒரு 2 வசனம் தான், இந்த 4 எழுத்து வசனமும் அந்த வசனத்தையும் போட்டு ஸ்டிக்கர் ஒட்டினதுனால பிடிச்சி வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவரை விட்டாங்க. அதே டைம்ல தான் இது எப்போன்னா லாஸ்ட் அக்டோபர் டைம்ல வந்து கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய அந்த மிச்சம் நான் சொன்னேன் இல்லையா, யூதர்கள் அதிகமாக வந்து கடை போட்டுட்டு அந்த ஹிப்ரு மொழியில போர்டெல்லாம் அடிச்சு அவங்களுக்குன்னு ஒரு பப்பு, அதுக்கப்புறம் பார் இதெல்லாம் வந்து செட்டப் பண்ணி வச்சிருக்காங்க. கூடுதலாக யூதர்கள் ஜூயிஸ் அங்கே இருக்காங்க, இஸ்ரேலியர்கள் அங்கே இருக்காங்க, இவங்களுக்கு ஆபத்து வரப்போகுது, தாக்குதல் நடத்த போறாங்கன்னு சொன்னோடனே அவங்கெல்லாம் வந்து கண்டி சைடில் இந்த மத்திய பகுதிகளை வந்து குடியேறினாங்க அப்படின்னு சொன்னோடனே அந்த கேஸ் ரொம்ப அதிகமாக பேசப்பட்டது இல்லையா. இப்படி இருக்கும் பொழுதுதான் அந்த பிரச்சனை டைம்ல தான் இவரையும் வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ளுக்கு போட்டிருக்காங்க. ஆனா இவங்க ரொம்ப ட்ரை பண்ணியும் அந்த பையனை எடுக்க முடியல. இப்போ முஹித் ஜீரான் கேட்குற கேள்வி என்னன்னா, ஒரு ஸ்டிக்கர் இருந்தமைக்காக புடிச்சிட்டு போனீங்க வந்து அவர்கிட்ட ஐடென்டி இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவரை கூப்பிட்டு வந்து விசாரிச்சிருக்கீங்க. அவர் ஒரு ஃபோனில் வந்து இப்படி ஒரு ஸ்டிக்கர் இருந்ததுனால நீங்கள் பிடிஏவின் கீழ் வச்சிருக்கீங்கன்னா அந்த கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டு இருக்கு, பிடிஏவெல்லாம் இல்லாமல் பண்ணுவோம் அப்படிங்கிறதெல்லாம் இவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து நடக்கிறதெல்லாம் பார்த்தாக்கா அவங்க அதெல்லாம் அதை தூக்குற மாதிரி தெரியலையே. எங்கேயோ உள்ள ஒரு பையன், ஏழை பையன், அப்பா வந்து ஒரு சேல்ஸ்மேனாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, ரொம்ப படித்து கஷ்டப்பட்டு அவனுக்கு ஏதோ மென்டலி பிரச்சனை இருக்கு, பாவம் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காரு. மென்டலினா நான் வேற மாதிரி சொல்லலை, இந்த நான் சொன்ன மாதிரி தான் அவருக்கு இருக்கிற பிரச்சனை. அம்மா பையனோட அம்மாவுக்கு கிட்னி இஷ்யூஸ், ஆப்ரேஷன் பண்ணி இப்போ தான் கொஞ்சம் தேறி வந்துட்டு இருக்காங்க.
இப்படி ஒரு ரொம்ப மிடில் கிளாஸ் இடத்துல இருந்தால் ஒரு பையன் கொழும்புக்கு ரூம் எடுத்து தங்கி ஏதாச்சும் வேலை செய்யணும் அந்த இடத்துல அவனை பிடிச்சி அவனுக்கு ஐடென்டி இல்லைன்னு சொல்லிட்டு அவனை பிடிஏவின் கீழே நீங்கள் கொண்டு போய் போடுவீங்க அப்படிங்கிறதான் முஹித் ஜீரானுடைய கேள்வியாக இருக்கு. நமக்கு இந்த மாதிரியான ஆட்கள் இந்த விஷயங்களை கொண்டு வரதுனால தான் எங்கேயோ ஒரு பையன் இப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கான், இப்படியெல்லாம் அவனுக்கு நடக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. சும்மா சும்மா எல்லாத்தையும் தூக்கி வந்து பிடிஏ கீழே போடக்கூடாதுல்ல, அதுக்கு ஏதாச்சும் ஒரு முடிவு காணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவர் போயிட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் அவர் எப்படியாச்சும் வெளியே எடுக்கலாம், நான் உனக்கு ட்ரை பண்ணுறேன் காசு எதுவும் கொடுக்காமன்னு சொல்லி அவருடைய தந்தைக்கு வாக்கு கொடுத்ததாக ஒரு வீடியோ அன்னைக்கு போட்டிருந்தாரு. அது தொடர்பாக நீ செய்திகள் வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் 2 லாயர்ஸை வச்சு அவர் எப்படி எடுக்கிறதுன்னு ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட் இயர் வந்து இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. பொரல்ல பாதியில வந்து ஒரு பிரைவேட் பஸ்ல பயணிச்ச ஒரு இளம் பெண் ஒருவரினுடைய ஒரு சில பகுதிகளை வந்து ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா வீடியோ எடுத்திருக்காரு. வீடியோ எடுத்தோடனே இந்த கேஸ் வந்து மாட்டுப்பட்டு புள்ள போய் கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த கேஸ் வந்து கோர்ட்டில் போயிட்டு இருந்துட்டு இருக்கிற டைம்ல இன்னைக்கு அந்த வழக்கினுடைய தீர்ப்பு வந்து கிடைக்கப்பட்டிருக்கு. 2 வருஷம் சிறை தண்டனை, 1500 ரூபா வந்து அவர் அபராதம் விதிக்கணும் தண்டப்பணமாக. அதோட அந்த பெண்ணுக்கு வந்து 50,000 ரூபாய் வந்து நஷ்ட ஈடு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கு. இந்த கேஸ் வந்து நடந்திருக்கு ரொம்ப நாட்களாகும். ஆனால் போலீசார் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரியான தண்டனைகள் வந்து கிடைக்கும் பொழுதுதான் என்ன மற்றவங்களும் திருந்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பாதிக்கப்பட்டவருக்கு இழப்பீடு வழங்கப்படாவிட்டால் குற்றம் சாட்டப்பட்ட பையன் இருக்கா இல்லையா, தெமட்டகொட பாதியை சேர்ந்த அவருக்கு 6 மாதங்கள் வந்து சிறை தண்டனை விதிக்கவும் வந்து உத்தரவிடப்பட்டது. அப்போ அவருக்கு ஆல்ரெடி ஜெயில் தண்டனையும் இருக்கு, நஷ்ட ஈடு கொடுக்கலன்னா அதுக்கும் சேர்த்து இன்னொரு 6 மாசம் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கு. இது நல்ல விஷயம் அப்படிங்கிறது தான் நான் சொல்வேன். அதோட இன்னொரு விஷயம் வந்து நான் உங்ககிட்ட சொல்லி ஆகணும். போலீசார் வந்து மக்களுக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. என்னன்னா, இப்போ சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க நம்ம நாட்டில். ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, வீசாட், இன்ஸ்டாகிராம் அப்படின்னு எல்லாத்தையும் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்மளுடைய மொபைல் எடுத்தோம்னு சொன்னால் மேக்ஸிமம் ஒரு 7-8 ஆப் இருக்கும், எல்லாத்தையும் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். இந்த ஆப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இன்ஸ்டா அண்ட் ஃபேஸ்புக்கில் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, போஸ்ட் ஒன்றுக்கு கீழே நாங்கள் வீட்டில் இருந்து நீங்கள் சம்பாதிக்கலாம், இவ்வளோ தரப்படும், அப்படி தரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சில சில கமெண்ட்ஸுக்கு கீழெல்லாம் வந்திருக்கும். அப்போ அதுக்கு போலீஸார் சிஐடி என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால், இந்த மாதிரியான விஷயங்கள் இதை கிளிக் பண்ணுங்க, இந்த காசு நீங்கள் கொஞ்சமாக காசு கட்டுங்க, உங்கள் அக்கௌண்ட்டுக்கு இவ்வளோ வரும் அப்படிலாம் வரும், அதனால இதில் கண்டு ஏமாறாதீங்க. சில பேர் ஏமாந்து போயிடுவாங்கல்ல. எனக்கு தெரியும், நான் உங்ககிட்ட ஒரு சம்பவம் சொல்லி ஆகணும். எங்களுடைய ஊரில் ஒரு சம்பவம் ஒன்று நடந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 15 இயர்ஸ் முன்னாடி ஸ்கூல் படிக்கும்போது. அந்த டைம்ல எப்படி அந்த பாருங்க ஸ்கேம் எப்படி நடக்குதுன்னு பாருங்க. அதே ஸ்கேம் கொஞ்சம் அட்வான்ஸாக இப்போ நடக்குது. ஒரு மிக பிரபலமான ஒரு மொபைல், அதாவது ஒரு சிம் கம்பெனி இப்போ வரைக்கும் இருக்குது. அந்த கம்பெனியில இருந்து நாங்கள் கால் பண்ணுறோம், நீங்கள் என்ன பண்ணுங்க, 2000 ரூபாய்க்கு வந்து ரீசார்ஜ் கார்டு இருக்கு இல்லையா, 100 100 ரூபாயோட கார்டு 2000 ரூபாய்க்கு வாங்குங்க. வாங்கி என்ன பண்ணுங்கன்னா அந்த பின்னாடி உள்ள நம்பரை மட்டும் எங்களுக்கு அனுப்புங்க, மீதி நம்பர் எங்களுக்கு வேணாம், பாதி நம்பரை மட்டும் அனுப்புங்கன்னு சொல்லிட்டு கால் பண்ணுங்க, நான் உங்களுக்கு 2 லட்சம் காசு கொடுப்போம் அப்படின்னு சொன்னோடனே எங்களுக்கு தெரிஞ்ச ரொம்ப தெரிஞ்சவங்க என்ன பண்ணாங்கன்னா, நண்பியினுடைய வீட்டில் வந்து இப்படி தான் கார்டு ஒரு 2000 ரூபாய்க்கு கார்டை வாங்கி, எத்தனை கார்டு, ஒரு இதில் ஒரு 10 கார்டு, அதில் ஒரு 10 கார்டு, 20 கார்டையும் வாங்கி பின்னாடி உள்ள நம்பரையும் வந்து கால் பண்ணும் கேட்கும்போது கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் இங்கே அந்த கம்பெனி மூலமாக 2 லட்சம் காசு வரும்னு சொன்னோடனே 2000 ரூபாய் செலவு பண்ணி பண்ணதில் கடைசியில் எதுவும் ஆகலை. அவங்களுக்கு அப்புறம் ஃபோன் வந்து ஒர்க் பண்ண இல்லை, அதோட முடிஞ்சு போயிடுச்சு. கடைசியில் ஏமாந்தது தான் மிச்சம். அதில் இன்னொரு மெத்தட் இருக்கு என்னன்னா, அந்த டைமில் அந்த கார்டில் வந்து முன்னாடி உள்ள சீரியல் அந்த இலக்கம் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும், பின்னாடி உள்ளது மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்போ அவங்களுக்கு முன்னாடி உள்ள இலக்கங்கள் வந்து தேவைப்படாது, பின்னாடி உள்ள ஒரு 7-8 இலக்கங்கள் தான் தேவைப்படும். ஸோ அவங்களுக்கு எடுத்தால் லாபம் இல்லை, ஒரு 2000 ரூபா அவங்களுக்கு லாபம் எடுக்க போகுது. அப்போ இந்த மாதிரியான ஸ்கேம் அந்த டைம்லேருந்து நடந்துட்டு இருக்கு. இப்போ கொஞ்சம் அட்வான்ஸாக லிங்க் மூலமாக, கமெண்ட்ஸ் மூலமாக வந்து வந்துட்டு இருக்கு. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நம்ம கூட ஃபேஸ்புக்கில் போகும்போது இவ்வளோ நீங்கள் அமௌண்ட்டு போடுங்க, உங்களுக்கு வந்து டபுள் ஆகி வரும், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, வீட்டில் இருந்துட்டே நீங்கள் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதனால குற்றப்புலனாய்வுத்துறை வந்து இந்த மாதிரியான விஷயங்களை ரொம்ப கவனமாக இருங்க அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் இவ்வளோதாங்க நான் இன்னைக்கு கொண்டு வந்த செய்தி. நான் பெரிய செய்திகள் எதுவும் இன்னைக்கு எடுத்துகிட்டு வரல, முக்கியமான சில செய்திகளை தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. Good night.